அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றிலிருந்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள். திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஒன்று. போற்றி என்பார் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழலுக்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திரு பெரும் துறையூரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எனையுடையாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பாடலின் பொருள்: சேற்றில் பூத்த செந்தாமரை மலர்களை கொண்ட குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நந்தி கொடியை உடையவனே, என்னையும் ஆட்கொண்டவனே, என் வாழ்வின் முதல் பொருளே, பொழுது புலர்ந்து விட்டது. உனது பூ போன்ற திருவடிகளில் மலர் தூவி வழிபட நாங்கள் வந்துள்ளோம். எம்பெருமானே, உன் அழகிய முகத்தில் புன்னகை பூத்தபடி எங்களுக்கு அருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய. மிக்க நன்றி.